கடமாடு சூப்பர், அருமையான மாடு. அதாவது ஓபன் பண்ணுங்க. ஏன் சொன்னீங்க அப்படின்னா நிற்கிறாங்க. சாமி வந்து புரியாது, பிடிக்கக்கூடாது. சாமி மாடு தாத்தா சாமி மாடு வந்து தெளிவா விட்டது. பரிசே பிடிக்காதீங்க.
சமூகம் சமூகம் வரமாடு.
சூப்பர் புடிச்சு பாருங்க. ஒரு கட்டில் ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. ஐயா லிஸ்ட் வாங்க. அதான் பத்து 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 சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாங்க. ஒரு அருமையான பொருள். Super super super. மாடு பெருமாள் வாங்க. மாடு பெருமாள் தம்பி. ஆறாயிரம் சூப்பர். ராஜகால சொல்லுவப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர். விட்டுறாத. அருமை. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஆஹா தம்பி சூப்பர் சூப்பர். இல்ல ஆறாயிரம் மாடு வெற்றி பெற்றது. மாடு தொட்டப்பார். ஆறாயிரம் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அதாவது மாடு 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 வரட்டுங்க. மாடு இல்ல. ஒரு ஆள் விட்டுறாத விட்டுறாத தம்பி. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரன் கொடுத்துரு, மாட்டுக்காரன் கொடுத்துரு,
மாடு வெற்றி பெற்றது. கையில பரிசுல ஒரு டவர் ஃபேனு ஒரு ஆளு. ஆஹா சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரன் கொடுத்துரு.
சூப்பர். பரிசு ஒரு டவர் ஃபேனு, ஒரு டவர் ஃபேனு. இல்ல இல்ல. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. ஆஹா சூப்பர். விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத. சூப்பர். ஆறு ஆறு விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பார்.
மாட்டு
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள். இல்ல இல்ல இல்ல. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. இல்ல மாடு வெற்றி பெற்றது. பிடிச்சு பார். ஆஹா சூப்பர். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடு பெருமாள் வாங்க. மாடு பெருமாள் வாங்க. மாடு வெற்றி மாடு ஒரு ஆள் மட்டுமே மாடு வெற்றி பெற்றது. சார்பாக ஆஹா சூப்பர் சூப்பர். சூப்பர்.
மாடு வெட்டி கொடுத்துருங்க.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். சூப்பர். மித்தா மிஸ்டேக் பண்ணாத. மித்தா மிஸ்டேக் பண்ணாத. மித்தா மிஸ்டேக் பண்ணாத.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. சூப்பர் சூப்பர்.
இருபத்தி ஏழு.
விட்டுறாத விட்டுறாத.
அந்த இருபத்தி ஏழு வாப்பா.
மாடு புடிமாடு கொண்டு வாங்க. பார் தம்பி, சரியான ஆளு. ஒரே குடி. ஆஹா, சூப்பர் சூப்பர். அறுபது மாடு டிஸ்டர்ப் பண்ணாங்க, மாடு டிஸ்டர்ப் பண்ணாங்க. மாடு வெற்றி பெற்றது. அங்க வாங்க. தொட்டுப்பார். சூப்பர் தம்பி, விட்டாங்க. ஆஹா, அறுவை அறுவை அறுவை. சூப்பர் சூப்பர். இல்ல, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். கட்டே அழைப்பு. ஒரே தம்பி, ஒரே விட்டுறாங்க விட்டுறாங்க. சூப்பர் சூப்பர் தம்பி. மாடு புடிமாடு வாங்க. ஒரு ஓடு தம்பி. சூப்பர் தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கொடுத்துருப்பா.
மாடு முடிச்சு அறுபது மாடு வெற்றி பெற்றது. ஆ சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கொடுத்துருப்பா.
சூப்பர், சரியான தம்பி. பேர் முடிச்சு ஆரம்பிச்சு ஒரு ஆறா. சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. பதினெட்டு விட்டுறாங்க விட்டுறாங்க. எல்லாரும் சூப்பர் சூப்பர். மாடு போடுறது மாடுப்பா. ஒரு ஆண்டு சூப்பர், அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கொடுத்துருப்பா. யாரை கட்டி விட்டு
பரிசுல ஒரு தம்பி, ஒரே முடி. சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. மாடு புடுங்க வாங்க. மாடு புடுங்க. பரிசுல பரிசுல விட்டுறாங்க. ஒண்ணு மூணு கொடுத்துருங்க.
விட்டுருப்பா. ஏன் வம்பா சொல்ற?
பெரிய மாடு சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கொடுத்துரு.
மதுரை மாடு. தம்பி சண்டை முடிச்சு கொடுத்தா குடி கொடுத்து தம்பி. வீரர் வெற்றி மாடு மாடு வெற்றி பெற்றது. வீரர் வெற்றி பெற்றார். பரிசு. ஒரு தம்பி சூப்பர், அருமை அருமை. விட்டுறா தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க. மாடு புடுங்க தம்பி வாங்க. சூப்பர், சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. இல்ல, மாடு வெற்றி பெற்றது. யாரும் வேணுமா? யாரும் விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது, விட்டுருங்க. பாக்கி கொஞ்சம் வாங்கிக்கலாம். பேசி மாட்டுறாங்க, பேசி மாட்டுறாங்க, பேசி மாட்டுறாங்க.
நீங்க பின்னாடி இருந்தீங்க.